ஃப்ரெண்ட்ஸ், Tnpscயில் அதிகமாக வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் சிலதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பர் ஒன், ஐஎஸ்ஆர்ஓவால் G S L V F one five rocket ஏவப்பட்ட தினம் வந்து என்னன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்குரிய ஆன்சரும் இதிலே நான் குறிப்பிட்டிருக்கேன், ஜனவரி இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்த கொஷின் பார்க்கலாமா? நிறைய கொஷின் கொடுத்துருக்குறேன். ஸோ எல்லா கொஷினுமே எக்ஸாமுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இஸ்ரோவின் P S L V sixty two P S L V C sixty two ஏவப்பட்ட தினம் ஸோ ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதுக்கு அடுத்த கொஷின் பார்க்கலாமா? ஸோ இதுக்கெல்லாம் ஆன்சர் உங்களுக்கு தெரியுதான்னு கமெண்ட் செக்ஷனில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறந்துடாமல். அப்போ தான் அடுத்தடுத்த கொஷின் என்னால் போட முடியும். தமிழ்நாட்டில் விடியல் பயணத்திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? மே பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வருஷம். அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லா கொஷினுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் பார்த்துருங்க. மனித உரிமை கொண்டாடப்படும் நாள் ஸோ என்ன நாள் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது வந்து ஆன்சர் வந்து பாருங்கள், டிசம்பர் பத்தாம் தேதி. அதே மாதிரி இந்த கொஷின்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதையும் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நிறைய எக்ஸாம்லாம் கேட்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்ட இந்த டேட்டு வருஷம் என்னன்னு சொல்லுங்கள். அக்டோபர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷத்தில். அடுத்த கொஷின் பாருங்கள். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் வந்து எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ நம்ம இந்தியர்கள்லாம் வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறாங்களே, ஸோ வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி ஒன்பதாம் தேதி. ஸோ இந்த கொஷின்ஸ்க்கெலாம் ஏற்கனவே உங்களுக்கெலாம் ஆன்சர் தெரியுமா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். எல்லாமே முக்கியமான கொஷின்ஸ். தமிழக அரசு கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்த நாள். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். ஜூலை பதினஞ்சு அன்னைக்கு தான் காமராசரும் பிறந்திருக்கிறாரு. அதுக்கடுத்து முக்கியமான கொஷின், அதாவது சமத்துவ நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த நாள் என்னைக்கு அப்படின்னா, அதாவது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தான் சமத்துவ நாள். அதுதான் அம்பேத்கருடைய பிறந்த நாள். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இது. வந்து Tnpsc மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் போலீஸ் இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸாம் எழுதுனாலும் இதெல்லாம் ஜிகேல கேட்பாங்க. உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் அஞ்சு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து முக்கியமான கொஸ்டின், தேசிய வாக்காளர் தினம் வந்து எப்போ அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஜனவரி இருபத்தஞ்சாந்தேதி தான் தேசிய வாக்காளர் தினம். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ இந்த கேள்விகள்லாம் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.